Hi நண்பர்களே, இது உங்கள் R Keerthana life style channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னா சின்ன வெங்காயம் சட்னி. இதுக்கு தேவையான பொருட்கள் வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடான உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகாயை பேனில் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் ரொம்ப காஞ்சு போகக்கூடாது, லைட்டாக வறுத்துக்கிட்டால் போதும். காஞ்ச மிளகாய் நம்ம முப்பது போல் உரித்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை பேனில் சேர்த்துக்கலாம். அதுக்கு தேவையான அளவு உப்பு. உப்பு ஏன் நம்ம இப்போயே சேர்க்குறோன்னா அப்போ தான் வெங்காயம் நல்லா வதங்கும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம புளி எடுத்து சேர்த்துக்கணும் அதில். இப்போ எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இது நல்லா வதங்கட்டும். யார் யாருக்கெல்லாம் சின்ன வெங்காய சட்னி ரொம்ப பிடிக்குமோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். வெங்காயம், காஞ்ச மிளகா, புளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். ஏன் நம்ம பவுலில் எடுத்து வச்சுக்கிறோன்னா அது நல்லா ஆறணும். ஒரு தடவை நீங்களும் சின்ன வெங்காய சட்னி சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாருக்கு பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சின்ன வெங்காயம் உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி தரும். வாரத்துக்கு ஒரு தடவை சின்ன வெங்காய சட்னி எடுத்துக்கலாம். அதே பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடலை பயிறு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். கடலை பயிறு நல்லா வறுபட்ட உடனே மூணு டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்க்க போகிறோம். நல்லா அது ஃப்ரை பண்ணிக்கணும். ஏற்கனவே பவுலில் ஆற வச்சுருக்கோம் சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய், புளி கூட நம்ம இதையும் சேர்த்துக்க போகிறோம். வீடியோ எல்லாம் ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக பார்க்கணும் நீங்கள் எல்லாம். இது எல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் இப்போ நம்ம எல்லாத்தையும் இப்போ சேர்த்து மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு தாளிக்கிற கரண்டியில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு கடுகு சேர்த்துக்கணும். அதுக்கப்புறமா நல்லா பொரிஞ்சிருந்ததுக்கப்புறம் சீரகம் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறமா கருவேப்பிலை. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த தாளிப்பை நாம் அரைச்சி வச்சுருக்க சின்ன வெங்காயம் சட்னியில் இந்த தாளிப்பை சேர்த்துக்க போகிறோம். நம்ம சுவையான சின்ன வெங்காய சட்னி ரெடி. இதை இட்லி கூட தோசை கூட வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் இன்றைக்கி தோசை, என் தம்பிக்கும் எனக்கும் dosa ready. Please subscribe my channel and click the bell icon. நீங்கள் subscribe பண்ணால் தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye from R Keerthana.